Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கதவு என்ற தலைப்போடு உங்களோடு பேசுகிறேன். கதவு. ஆஹ், இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில எதனா வாய்ப்புகள் கிடைக்குமா, கதவுகள் திறக்குமா சொல்றாங்களா? அநேக கதவு திறந்தாங்க, தட்டினேன், ஆனா திறக்கவே இல்லை. நிறைய பேர் சொல்றாங்களா, அடைக்கப்பட்ட கதவு, வாய்ப்புகள் மறுக்கப்படுவது, நன்மைகள் மறக்க மறுக்கப்படுவது. இன்னைக்கு அருமையானவர்களே, ஆண்டவராக தேவன் ஏசாயா திருச புத்தகத்துல நாற்பத்தி ஐந்தாம் நாலாம் வசனம் சொல்கிறாரு, நான் வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாட்களை முறித்து. இன்னைக்கு வெண்கலம் போன்ற உறுதியான அடைக்கப்பட்ட எத்தனையோ கதவுகள் உண்டு. மனிதன் முன்னேற முடியும் போற இடத்தெல்லாம் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இதைதான் ஆண்டவராக தேவன் சொல்கிறார், நான் வெண்கல கதவை உடைப்பேன். அருமையானவர்களே, நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒருவேளை வாசல் அடைக்கப்பட்டிருக்கா, கலங்காதீங்க. கதவுகளை திறக்கிறவர், வாசல்களை திறக்கிற வாய்ப்புகளை தருகிறவர், முன்னேறி செல்வதற்கு உதவி செய்கிறவர் அவர் நம்மோடு இருக்கிறார். அதே ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் முதல் சொல்கிறது, கோரேசுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருப்பதாக. அப்படின்னு அர்த்தம், கோரேஸ் என்கிற ஒருவனை கர்த்தர் அழைத்து அவனை தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து அபிஷேகித்து ஆணை சொல்கிறார், கோரேசுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாத. மீகா ரெண்டு பதிமூணை வாசிக்கிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர் உங்கள் முன்பாக போகிறார். இறைவன் எந்த மனிதனோடு கை கோர்த்து நடக்கிறாரோ, எந்த மனிதனோடு தேவனுடைய அனுக்கிரகம் ஆசீர்வாதம் இருக்கிறதோ, அவன் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை அவர் உடைக்கிறவராய் கதவுகளை திறக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு தேவ மக்களே, அதுக்கு என்ன வழி? நீங்கள் நீதிமொழிகளே எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு படிக்கும் போது, என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்போ ஆண்டவர் எப்போ வந்து கதவை திறக்கிறார்னா, அவருக்கு அவர் அருகில உட்கார்ந்து கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், என்னை ஆசீர்வதியும், இந்த நெருக்கடி பாடுகள் உதவி செய்ய. இன்னைக்கு மனிதன் அலைந்து திரிகிறான், இங்கும் அங்கும் ஓடுகிறான், வலது இடது ஓடுகிறான், முயற்சி பண்ணுகிறான். ஆனால் எல்லா வகையிலும் வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்தும் உணராதவனாய் இருக்கிறான். தேவ மக்களே, வாசல்கள் திறக்கப்படும் படாமல் இருப்பதற்கு பல காரணம் உண்டு. மத்தேயு சுவிசேஷத்தில் இருபத்தைந்தாம் அதிகாரத்திலே நீங்கள் பத்தாம் வசனம் ஒன்பதுல இருந்து படிச்சு பார்த்தீங்கன்னா, I thought இருபது முப்பதாம் வசனம் நினைக்கிறேன், சாரி பத்தாம் வசனம். பத்தாம் வசனத்துல அங்க ஆயத்தம் இல்லாத கன்னிகைன்னு போட்டிருக்குது. அதுல இன்னொரு வார்த்தை புத்தி இல்லாத, இன்னும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பேறிகளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, ஆயத்தம் இல்லாத வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. அங்கே அந்த பெண்ணை பத்தி சொல்லும் போது புத்தி இல்லாதவர்கள் சொல்கிறது, புத்தி இல்லாதவர்கள். இந்த பூமியில நமக்கு புத்தியே இல்லை.
எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி இருக்கணும்னு தெரியல. நமக்குள்ள அஹ், கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவ அல்லாத எந்த மனிதனா இருந்தாலும் இறைவனை விரும்புகிறபடி அவன் வாழ்க்கை மாறும்போது அவன் வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. இறைவனோடு பயணிக்கிறவர்களுக்கு தடைகள் உடைக்கப்படுகிறது. அங்கே பத்து கன்னிகை புத்தி உள்ளவர்களும் பத்து கன்னிகை புத்தி இல்லாத இருக்கும்போது அவங்க கொண்டு வந்த எண்ணெய் தீர்ந்து போனது. அது என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் வாய்ப்புக்காக தன்னை ஆயத்தம் பண்ண வேண்டும். ஏ, ச- நீதிமொழிகள் அஹ், அது வாசிக்கிறோம்ல, இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போ எப்போ நாம் ஆயத்தமாகணும், ஆண்டுடைய அருளையும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நம்ம ஆயத்தமாகும் போது அவர் வாசலை திறக்கிறவராக இருக்கிறார். அருமையான தேவ மக்களே, இன்னைக்கு நம்ம ஆயத்தத்தோடு தேவனை விரும்புகிறபடி வாழும்போது ஒரு வெற்றியும் ஆசீர்வாதத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நீங்க இன்னும் கீழே அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்கள் பத்தொன்பது படிக்கும் போது பேதுருவை சிறையிலே போட்டிருக்காங்க. ஆனா ஆண்டவர் சிறை கதவை திறந்து அவனை வெளியே கொண்டு வரை பார்க்கிறோம். சிறை போன்ற பல போராட்டங்கள், கண்ணீர்கள் உங்களை அடைத்து வைத்தாலும் அதிலே கர்த்தர் திறந்து கொண்டு ஒரு மகிமையை உங்க வாழ்க்கையில கொடுப்பது வல்லவராக இருக்கிறார். கடன் என்ற சிறை, வியாதி என்ற சிறை, பல நெருக்கடி என்ற சிறை ஒருவேளை உங்கள் சிறைப்பிடித்திருந்தாலும் நீங்கள் தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பை மாற்றுவார். தேவ மக்களை, ஒன்று கொரிந்தியர்ல பதினாறாம் அதிகாரம் அப்போஸ்தலனாகிய பவுல் பதினாறு ஒன்பது சொல்கிறார், எனக்கு அனுகூலமான ரொம்ப ஃபேவரான வாசல் இருக்கு, ஆனா எனக்கு சுத்தி பல நெருக்கடிகள் இருக்கு. நான் நெருக்கடியை பார்க்கல, கட்டுகளை பார்க்கல, என்னை குறை பேசுறவங்களை பார்க்கல, ஆனா எனக்கு ஒரு அனுகூலமான வாசலை தேவன் திறந்திருக்கிறார். நான் பார்க்கும் போதுதான் என் வாழ்க்கையில வெற்றி வந்தது. நீங்க கூட அனுகூலமான வாசலை தேவன் வைத்திருக்கிற தேவ மக்களை, நல்ல வாசல் திற. அதுதான் வெளிப்படுத்தல் நீங்க மூணுல இருபது வாசிக்கும் போது, ஒருவர் என் சத்தத்தை கேட்டு அப்படி நம்ம கூட சில சமயத்துல ஆண்டவருக்கு கதவை அடைத்து வைக்கிறோம். ஆண்டு உள்ளே பிரவேசிக்காதபடி, நன்மைகள் உள்ளே வராதபடிக்கு நம் வாசல்களை அடைத்து வைக்கிறோம். நம்ம வெற்றியும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டு சொல்கிறார், நான் வெண்கல கதவை உடைப்பேன், இரும்பு தாழ்பாட்களை முறிப்பேன், அந்தகார பொக்கிஷங்களையும் ஒளிவிடப்பதில் தருவேனாரே. கண்டிப்பா தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you.